ஹாய், ஹலோ, வணக்கம். நாங்கள் எல்லாரும் சேர்ந்து குழந்தை நல்லபடியாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வேண்டிக்கின்னு போயிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நல்ல அழகான முருகர் எங்களுக்கு வந்து பிறந்திருக்காருன்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ நாங்கள் போகும்போது எப்படி இருந்துச்சு, சிறுவாபுரி கோயில் எவ்வளோ ஸ்பெஷல் அப்படின்றத இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். என்னென்னா, நாங்கள் அப்பா, எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன் பசங்க நவதீப், தீக்ஷிதா, கல்கி, அப்புறம் என் வீட்டுக்காரு. என் வீட்டுக்கார் லைஃப் டைமில் இதான் ஃபர்ஸ்ட் டைம் சிறுவாபுரி கோயிலுக்கு வராங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி ஒரு ஆறு மா ஆறு வாரத்துக்கு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போயிருக்கோம். ஸோ எல்லாருமே சிறுவாபுரி கோயில் முருகன் கோயிலுக்கு ஒரு ஸ்பெஷல் சொல்லுவாங்க. ஆறு வாரம் தொடர்ந்து போகணுன்னா நம்ம நினச்ச காரியம் கைகூடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி நிறைய விஷயம் ந கைக்கூடி வந்திருக்கு நமக்கு. ஸோ ஒரு வழியாக மழை விட்டு விட்டு வந்தாலும் நாங்கள் எப்படியோ சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு ரீச் ஆகிட்டோம். இப்போ நாங்கள் போகும்போது என்னென்னா, வழியெல்லாம் மாற்றி விட்டுட்டாங்க நிறைய. இதுதான் பெரிய முருகர் கோயில், என்னன்னு தெரியல கரெக்டாக, பட் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஃபஸ்ட்டு போகும்போது இப்படி கிடையாது, நிறைய டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. அதனால் அவங்க வழியெல்லாம் மாற்றி விட்டுருந்தாங்க. அதெல்லாம் கடந்து ஒரு வழியாக அந்த ஊருக்குள்ளே வந்தாச்சு. முருகன் கோயிலுக்கு ரீச் ஆக போகிறோம். ஸோ போகும்போதே நிறைய விஷயம் நடந்துச்சு. அதில் ஸ்பெஷலாக நாங்கள் போகும்போது ஒரு விஷயம் நடந்து அது கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். இப்போ நாங்கள் வந்துட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு ஒரே சந்தோஷம். அவர் பிறக்கும்போது ட்ரெயினில் இருக் ட்ரெயினில் வந்துட்டு இருந்தாங்க திருப்பதியிலேருந்து, திருப்பதி பிறந்தாங்க. ஸோ அப்போது திடீர்னு எங்கேருந்துன்னே தெரியாது, யாரோடதுமே கிடையாது, ஒரு வேல் வந்து அவர் மடியில் விழுந்துச்சு. ஸோ அதுலேருந்தே ஒரு முருகர் நமக்கு ஒரு கூடவே இருக்காங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ ஒரு வழியாக நாங்கள் அதுக்குள்ளே வந்துட்டோம் சாமியை பார்க்க கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு. அதுக்கிடையில் பார்த்தா நம்ம வீட்டுக்கு குட்டி வாண்டுங்கள்லாம் வழி விடுங்க வழி விடுங்க, நாங்கள் முன்னாடி போக போகிறோம், நாங்கள் முன்னாடி போக போகிறோன்னு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சின்ன வயசு ஞாபகம் வந்துடுச்சு. நாமளும் அம்மா கையை பிடிச்சிட்டு இப்படி தான் ஓடி இருப்போம். ஸோ இன்றைக்கி நம்ம பிள்ளைங்களை கூட்டிகிட்டு ஓடுறோம். இங்கே ஒரு ஸ்பெஷல் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நூறுரூபா டிக்கெட்டும் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தாங்க, ஃப்ரீ டிக்கெட்டும் ரொம்ப ரஷ்ஷாக இருந்தாங்க. வெளியிலே ஒருத்தர் சொன்னார், ஐம்பது ரூபா டிக்கெட் போங்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்னாரு. அதுக்கேற்ற மாதிரி உள்ளே வந்து பார்த்தா செம்ம காலியாக இருந்துச்சு. குடு குடு குடுன்னு எங்கள் பசங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு பின்னாடியே ஓடணும். ஸோ கிட்ட போனோடனே தான் கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு கிட்ட ரொம்ப. ஸோ லைனில் நிற்கிறதெல்லாம் நாங்கள் வீடியோ எடுத்தோம். எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணன், பசங்க ரெண்டு பேரும், தீக்ஷிதாவும் கல்கியும் முன்னாடியே போயிட்டாங்க. அப்பா அப்புறம் எங்கள் வீட்டுக்காரு. ஸோ கூட்டத்தெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டே அப்படியே முன்னாடி கிட்டே போயிட்டே இருந்தோம். ஸோ இந்த இடத்துல என்னென்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் அந்த கோயிலுக்கு போயிட்டு எனக்கு உடம்பு ஃபுல்லாக பெயின் இருந்துச்சு, சுகர் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ அதுக்காக நான் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அந்த உரு வாங்கி போட சொல்லுவாங்க, போட்டோம். நம்பவே முடியாது, அவ்வளோ க்யூரான என்னால் அந்த வலிகளை உணர முடியாமல் நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். அது உடனே நடந்தது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது வெளியில் வந்து விளக்கேற்றுற இடம், மரம்லாம் அந்த வேண்டிக்கிட்டு நூல் கட்டுறது, அந்தந்த பேப்பர் கட்டுறது எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இப்படின்னு இந்த கூட்டத்தில் வந்து நிறைய பொருள்லாம் விற்பாங்க. இந்த புட்டு அரிசி, பூ, இதெல்லாம் நடுவில் நடுவில் தண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து விற்பாங்க.
அப்புறம் பார்த்து பாருங்கள், ஒரு ஃபேன் இல்லை, லைட் இல்லை, ஏன்னா அவ்வளோ ரஷ்ஷு, கரண்ட்டு மே இல்லைன்னு நினைக்கிறேன் அப்போது. ஸோ இந்த கூட்டத்தை தாண்டி இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் போய் பார்க்குற மாதிரி முருகர் செஞ்சதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அன்றைக்கி போயிட்டு வரும்போதே நிறைய என்ன சொல்கிறது, பாசிட்டிவ் நம்ம ஈர்க்கணும். அதுக்காக தான் மேக்ஸிமம் கோவிலுக்கு போகிறது. அது கிடைச்சது நமக்கு ஒரு வரம் தான் நான் சொல்லுவேன். அங்கே இவ்வளோ கூட்டத்தை தாண்டி அங்கே ஒருத்தர் பார்த்தோம். எங் இவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அதே மாதிரி எங்களுக்கு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தர் அங்கே இருந்தார். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கிடையில் எங்கள் குட்டிங்கெல்லாம் நிறைய சேட்டைங்கெல்லாம் பண்ணாங்க. நாங்களும் அதெல்லாம் ரசிச்சுட்டு ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கின்னு ஜாலியாக வந்தோம். அப்புறம் முருகர் பாட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த வழி பாதையிலேயே நம்ம வேண்டுதலை நினச்சிட்டே போகிறது ஒரு நல்ல விஷயம். ஸோ இந்த மரம், இந்த இடம் ரொம்ப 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 பாசிட்டிவாக இருந்துச்சு எனக்கு. நான் ஒரு விஷயம் நடந்தது இந்த வாட்டி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா, நாங்கள் நாங்கள் கிராஸ் பண்ணி வரும்போதே ஒரு மயில் அழகாக ஒரு கடை மேலே இருந்திருக்கு. சட்டு நாங்கள் வீடியோ எடுக்கும்போது அதை பார்க்கவே இல்லை. எங்களை தாண்டி நிறைய பேர் அதை வீடியோலாம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த சைட் வந்ததுக்கப்புறம் தான் ஃபீல் சொல்கிறாங்க, ஐயோ மயில் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது நிஜமாவே ரொம்ப ச ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லோரும் ஃபேமிலியாக போகும்போது அந்த மயிலை பார்க்குறச்ச. ஸோ இதுதான் ஐம்பது ரூபா டிக்கெ டிக்கெட்டு. இங்கே கரண்ட் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன், அதனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு. கிட்ட போனோடனே டிக்கெட் எடுக்கணும். அங்கே பாருங்கள், எல்லோரும் அந்த மயிலை தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அங்கே ஒரு கடைக்கு மேலே ஒரு போர்டு, நேம் போர்டு மேலே இந்த மயில் இருந்துச்சு. இது கோயில் உள்ள கோபுரம்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஐம்பது ரூபா டிக்கெட் என்னென்னா பசங்களுக்கு கிடையாது. ஸோ நல்ல ஃபெசிலிட்டி பண்ணியிருந்தாங்க. இது கொடிமரம். அப்புறம் கோயில் நாங்கள் உள்ளே போய் பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ இது. ஏன்னா அங்கெல்லாம் வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. போன உடனே உள்ளே போனோடனே தண்ணி குடுக்கிற பழக்கம் இருந்துச்சு. அது நிஜமாவே ரொம்ப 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 பெருமையான விஷயம், சந்தோஷமான விஷயம். அது யாருக்கு யாருமே எல்லாருமே தாகத்தோடு வருவாங்க. ஒரு தண்ணி கொடுப்போம் அப்படின்னு கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குல்ல, ரொம்ப பெரிய விஷயம். அப்புறம் இதெல்லாம் ரோ கோயிலை சுற்றி பார்க்கும்போது ஒரு அமைதி, சந்தோஷம் எல்லாமே இருந்துச்சு. இன்னும் இருந்தாலுமே பொதுமக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னென்னா, பக்தர்கள் ஆகட்டும் எல்லாருமே அந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணுன்றது நம்மளோட கடமை. அதனால் மேக்ஸிமம் எதெல்லாம் நம்மளால் முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்கள். அப்புறம் நாங்கள் இதெல்லாம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நாங்கள் சுட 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 தயிர் சாதம் செஞ்சுருந்தோம். அந்த தயிர் சாதம் மாங்காய்லாம் போட்டு அப்புறம் பழம்லாம் போட்டு வச்சுருந்தோம். அந்த தயிர் சாதத்தை கொடுக்கறதுக்காக ஒரு இடத்துல வெயிட் பண்ணி எல்லாருக்குமே டி கொடுக்கணும். ஆனால் எதுவுமே சிந்தக்கூடாதுன்றதை பார்த்தா எல்லாரும் வந்து ஃபுல்லாக அடிச்சிட்டாங்க. நான் கீழே உட்காந்துட்டு இருக்கேன். அதுக்குள்ளே ஒரு மாதிரி யாருக்கும் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டே எல்லாருக்கும் தயிர் சாதம் சுட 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 இருந்துச்சு பாருங்கள். எல்லாரும் வந்து வாங்கிட்டாங்க. பிரசாதம் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அப்புறம் நடுவில் கை நான் எனக்கு எனக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வச்சாங்க. அப்போ அங்கே ஒருத்தர் வந்து சப்போர்ட்லாம் பண்ணார். ஏங்க அவங்க பாவம் அவங்களுக்கு லைனில் நில்லுங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எங்கள் ஃபேமிலியோடு போனது, எனக்கு எங்கள் அப்பாவோட போனது. எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா அந்த கோயிலுக்கு நிறைய வாட்டி போயிருக்காங்க. பட் இப்போ எங்கள் அம்மா உடல் அளவில் இல்லை எங்கள் கூட, ஆனால் உயிரளவில் எங்களோட தான் இருக்காங்க. ஃபேமிலியோட கோயிலுக்கு போனது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you.